சமீபத்துல மின்னல் தாக்கி பலர் இறந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டுல பருவமழை காலமும் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இது அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. மின்னல் தாக்கி இறந்தவங்கள பலர் மழை நேரங்கள்ல செய்யக்கூடாத செயல்களை செய்ததுனாலேயே இந்த இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. மின்னல்கள் ஏழாயிரம் டிகிரி வரைக்கும் வெப்பத்தை உருவாக்கக்கூடியது என்பதாலேயே இந்த அசம்பாவிதங்கள் ஏற்படுது. மின்னல் தாக்கினால் உயிரிழப்புகள் ஏற்படுவது போல நீண்ட கால உடல்நல பாதிப்புகளும் ஏற்படலாம். தீக்காயம் ஏற்பட்டா தோல், உடல் உறுப்புகள்ல என்னென்ன காயங்கள் ஏற்படுமோ அதை விட பல மடங்கு ஏற்படும். இது போக பார்வை, செவித்திறன் குறைபாடு, மூச்சு திணறல், நெஞ்சு வலி இதெல்லாம் கூட ஏற்படலாம். நினைவுத்திறன் பாதிப்பது கூட ஏற்படலாம்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. மின்னல்கள் தாக்குவது நான்கு விதங்கள்ல நடக்கும். ஒருவர் மீது நேரடியா மின்னல் தாக்குவது, சுவர் மீது மின்னல் பட்டு அருகில் இருப்பவரை தாக்கும், மின்னல் தாக்கிய இடத்துல இருந்து நிலத்தின் வழியா அருகில் இருப்பவர்களை பாதிப்பது, மின்னல் தாக்கிய செல்போன் இரும்பு, செம்பு போன்ற உலோகங்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் பாதிப்பது என நான்கு வகைகள்ல ஏற்படும். மின்னல் தாக்கும் நேரங்கள்ல என்ன செய்யக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். திறந்த வெளிகள்ல இருக்கக்கூடாது. குறிப்பா ஒற்றை மரத்தின் கீழே நிற்கவே கூடாது. நிறைய மரங்கள் இருக்கும் இடங்கள்ல உயரமான மரங்களின் கீழே நிற்கக்கூடாது. அதே போல ஈரமான சுவர்களின் மீது சாய்ந்து நிற்கக்கூடாது. நீர்நிலைகள், நீர் தேங்கிய இடங்கள் அருகில நிற்கக்கூடாது. கண்டிப்பா போன் பேசவே கூடாது. மின்னல் வர நேரங்கள்ல வீட்டில் இருப்பதே முழு பாதுகாப்பானது. அது போல மாடி, பால்கனி, கதவு, ஜன்னல் அருகே போகிறத தவிர்த்திடணும். குளிப்பது, பாத்திரம் கழுவுவது போன்ற நீருடன் தொடர்புடைய செயல்களை செய்யவே கூடாது. லேண்ட்லைன் போன்களை பயன்படுத்தக்கூடாது. சார்ஜிங்ல இல்லாத போன்களை பயன்படுத்தலாம். செல்போன்ல நேரடியா மின்னல் இறங்காது. மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில இந்த விஷயங்களை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.